முடிந்து விட்டதாக அறிவிக்கப்பட்ட தோல்விகளை வேண்டிச் சேர்த்ததில் வெற்றி பெற்றவனை வாழ்த்த வேண்டுமா? அட, முடிந்து விட்டதாக அறிவிக்கப்பட்ட தோல்விகளை வேண்டிச் சேர்த்ததில் வெற்றி பெற்றவனை வாழ்த்த வேண்டுமா? அழிந்து விட்டதாக தேடப்படும் ஏமாற்ற விதைகளை சேமித்து வைத்தவனை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க வேண்டுமா? காலம் இரக்கப்பட்டதாக தெரியவில்லை. இந்த காலம் இரக்கப்பட்டதாக தெரியவில்லை. ஆனாலும் குதறி எடுத்த களைப்பில் கேக்கும் வெட்டி சலுகைகள் தருவதாய் பிரச்சாரம் செய்யும். ஆண்டுக்கு ஒரு முறை வகுப்பேற்றம் செய்வதாய் அறிக்கை விடும் வாழ்க்கை முன்னேற்ற பாடத்தில் எப்போதும் போலவே சுள்ளியமன்றே புள்ளியிடும். அட, ஆண்டுக்கு ஒரு முறை வகுப்பேற்றம் செய்வதாய் அறிக்கை விடும் வாழ்க்கை முன்னேற்ற பாடத்தில் எப்போதும் போலவே சுள்ளியமன்றே புள்ளியிடும். நினைவுச் சுவருக்கும் வர்ணம் தீட்டவெனச் சிலர் வந்து போக மணமகள் கோலத்தில் மகிழ்ச்சியும் இன்று எட்டி பார்க்கும். அட, நினைவுச் சுவருக்கும் வர்ணம் தீட்டவெனச் சிலர் வந்து போக மணமகள் கோலத்தில் மகிழ்ச்சியும் இன்று எட்டி பார்க்கும். கல்லறை தோட்டத்து கற்களாய் சில பேர் எண்ணத்தில் வருவர். அந்த கல்லறை தோட்டத்து கற்களாய் சில பேர் எண்ணத்தில் வருவர். கடைக்கண்ணோரம் கசியும் நீரில் பிரிந்தும் போவர். வங்கிக் கடனாய் கொடுத்த வாழ்த்தின் வட்டியாய் சிலது வந்து சேரும், வெறுப்பாய் சிலது கடந்தும் போகும். அட, வங்கிக் கடனாய் கொடுத்த வாழ்த்தின் வட்டியாய் சிலது வந்து சேரும், வெறுப்பாய் சிலதும் கடந்து போகும். ஆனாலும் அனுபவ பாடம் ஒருபடி ஏறி தோல்விக்கெல்லாம் சாட்டுகள் தேடும். அட, ஆனாலும் இந்த அனுபவ பாடம் ஒரு படியேறி தோல்விகளுக்கெல்லாம் சாட்டுகள் தேடும், வெற்றிக்கு மட்டும் உரிமையை கோரும். வலிகளை தந்த பிரிவுகள் சிலதும் நினைத்து பார்க்க கனக்கும் நெஞ்சம் புன்னகை பூசி கடந்து போகும். இத்தனை சிறப்பை சேர்க்கும் ஒரு நாள் வந்தேன் என்பதை நினைத்து பார்க்க வருடம் தோறும் வந்தே போகும். அட, இத்தனை சிறப்பு சேர்க்கும் ஒரு நாள் நான் வந்தேன் என்பதை நினைத்து பார்க்க வருடம் தோறும் வந்து போகும். இருக்கிற உயிரை கெட்டியாய் பிடித்து வருகிற காலமும் காத்தே இருப்பேன், இறுதியாய் அந்த தோல்வியையும் வேண்டிச் சேர்க்கவென. அட, இருக்கிற உயிரிதை கெட்டியாய் பிடித்து வருகிற காலமும் காத்தே இருப்பேன், இறுதியாய் அந்த தோல்வியையும் வேண்டிச் சேர்க்கவென. நன்றி.